வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. மூணு கமா ஆறு கமா ஒன்பது கமா பன்னெண்டு கமா எக்ஸெட்ரா நூத்தி பதினொன்னு என்ற கூட்டுத்தொடர் வரிசையில் உள்ள உறுப்புகளின் எண்ணிக்கையை காண்க. டென்த் நியூ புக்ல கொடுத்துருக்கான். இது ரொம்ப ஈஸிங்க. இவனே கூட்டுத்தொடர் வரிசைன்னு சொல்லிட்டான். மூணு ஆறு ஒன்பது கடைசி நம்பர் நூத்தி பதினொன்னு சொல்லிட்டானா நீங்க என்ன பண்ணுங்க, ரெண்டாவது உறுப்பு மொத உறுப்பால கழிங்க. ஆறுல மூணை கழிச்சா மூணு வருமா? ரைட். இப்போ ரெண்டாவது உறுப்பு மொத உறுப்பால கழிச்சு வந்த விடை மூணு. அதே எண் மொத உறுப்பா இருந்தா சேமா தானே இருக்கு. அப்படி சேமா இருந்துச்சுன்னா இந்த மூணு எடுத்துட்டு வந்து கடைசி உறுப்புல வகுத்துருங்க, அவ்வளவுதான் ஆன்சர். அப்படின்னா ஓர் மூணு மூணு மும்மூணு ஒன்பது, மீதி ரெண்டு இருக்கும், பக்கத்துல போட்டா இருபத்தொன்னு ஆகுமா? ஏழு மூணு இருபத்தொன்னு. அப்ப முப்பத்தி ஏழு ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அவ்வளவுதாங்க. சரி சார், ஒருவேளை இப்போ டிஃப்ரென்ஸ் எடுத்த நம்பரும் மொதல் நம்பரும் சேமா இருந்தா ஓகே வகுத்துட்டீங்க, சேமா இல்லைன்னா அதை பத்தி தான் டீட்டெயிலா ஷார்ட்கட்ல இந்த வீடியோல பார்க்க போறோம். அதனால இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு ஏபிஜிபில இருந்து நம்ம சம்ஸ் பார்த்துட்டு வரோம். அதில் அஞ்சாவது நாள்ல அஞ்சு ஏன்னு வச்சிருக்கேன். ஏன்னா இந்த டைப் இன்னைக்கு பார்க்கக்கூடிய டைப் வந்து பார்த்தீங்கன்னா tenth new book old book T N P S C கொஷின்லாம் இருக்கு. ரெண்டு விதமா கொஷின் கேட்பாங்க, சரிங்களா? அதில் ஃபர்ஸ்ட் டைப் மட்டும் ஒரு அஞ்சு கணக்கில் எடுத்துட்டு வந்திருக்கேன். ரெண்டாவது டைப் அடுத்த ஒரு வீடியோல போடுறேன், அப்பதான் தெளிவா புரிஞ்சிக்க முடியும், சரிங்களா? ஃபர்ஸ்ட் நான் கொஷின் படிச்சிடுறேன், அதுக்கு டீட்டெயில் சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் எப்படி போடணும் அப்படின்றத பார்த்துருவோம். கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இன்னைக்கான கிளாஸுக்கான கொஷின்ஸை ஆன்லைன் டெஸ்ட் அப்படின்னு கொடுத்துருக்கேன். மறக்காம டெஸ்ட் எழுதி பாருங்க, அப்போதான் கொஷின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். என்ன கொடுத்துருக்காங்கன்னா மூணு கமா ஆறு கமா ஒன்பது கமா பன்னெண்டு கமா எக்ஸட்ரா நூத்தி பதினொன்னு என்ற கூட்டுத்தொடர் வரிசையில் உள்ள உறுப்புகளின் எண்ணிக்கை. அது என்னப்பா உறுப்புகளின் எண்ணிக்கை புரியலையே அப்படின்னு கேட்டா, நீங்க ஒன்று பஸ் வச்சுக்கோங்க, இல்லை ட்ரெயின் வச்சுக்கோங்க, இல்லைன்னா ஒரு கிரிக்கெட் ஸ்டேடியம் வச்சுக்கோங்க, ஏதாவது ஒன்று வச்சுங்க. புரியுது பாருங்க. ஒரு கிளாஸ் ரூம் கூட வச்சுங்க, your choice. என்ன சொல்றான்னா ஃபர்ஸ்ட் வரிசையில மூணு பேர் உக்காந்துட்டு இருக்காங்களாம். மொத ரோல மூணு பேர் உக்காந்துட்டு இருக்காங்க. ரெண்டாவது ரோல ஆறு பேர் உக்காந்துட்டு இருக்காங்களாம். கொஸ்டின்ல தான் கொடுத்துருக்கான். மூணாவது ரோல ஒன்பது பேர் உக்காந்துட்டு இருக்காங்களாம். அடுத்தது நாலாவது ரோல பன்னெண்டு பேர் உக்காந்துட்டு இருக்காங்களாம். ஓகேவா, புரியுதா? அதே மாதிரி கடைசி வரிசையில மொத்தம் நூத்தி பதினோரு பேர் உக்காந்துட்டு இருக்காங்களாம். அடேங்கப்பா, புரியுதுங்களா? மொதல் வரிசையில் மூணு பேரு, ரெண்டாவது வரிசையில ஆறு பேர், மூணாவது வரிசையில ஒன்பது பேர், இதே மாதிரி கடைசி வரிசையில நூத்தி பதினோரு பேர் உக்காந்துட்டு இருக்காங்களாம். அப்படின்னா மொத்தம் எத்தனை வரிசை இருக்கு, எத்தனை ரோ இருக்கு? புரியுதா கொஸ்டின்? ஸோ மொதல் வரிசை, ரெண்டாவது வரிசை, மூணாவது வரிசை, நாலாவது வரிசை, அதுக்கப்புறம் எக்ஸட்ரா கொடுத்துட்டு கடைசி வரிசை சொல்லிட்டான். அப்போ மொத்தம் எத்தனை வரிசை இருக்கு, அவ்வளவுதான் கேள்வி. புரியுதுங்களா? தெளிவா புரியுதா கொஸ்டின்? சூப்பருங்க. இதான் ஃபர்ஸ்ட் டைப். ஓகேவா? இதுதான் உறுப்புகள் எத்தனை அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்ம ரோன்னு உங்களுக்கு புரியறதுக்காக சொன்னேன். இவன் என்ன கேட்டிருக்காங்கன்னா எத்தனை உறுப்புகள் இருக்கு மொத்தம் அப்படின்னு கேட்கறாங்க. கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடுச்சுங்களா? சூப்பருங்க. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுங்க, அந்த நம்பர் எழுதிக்குங்க. மூணு ஆறு ஒன்பது, மூணு நம்பர் போதும். அவன் எத்தனை நம்பர்னா கொடுக்கட்டும், நமக்கு தேவை மொதல் மூணு நம்பர் போதும். சரிங்களா? அதே மாதிரி நூத்தி பதினொன்னுன்னு கடைசி நம்பர் கொடுத்துருக்கான், அதையும் வச்சுக்கிட்டேன். சரிங்களா? இதுல கூட்டுத்தொடர் வரிசைன்னு சொல்லிட்டான். சில கொஸ்டின்ல அதை சொல்ல மாட்டான், மொத்தம் எத்தனை உறுப்பு இருக்குன்னு மட்டும் தான் சொல்லுவான். சரிங்களா? கூட்டுத்தொடரை மென்ஷன் பண்ண மாட்டாங்க. அப்போ இது ஒரு கூட்டுத்தொடரா அல்லது பெருக்கு தொடரா அப்படின்னு கண்டுபிடிக்க நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்தா ரெண்டு கிளாஸ்ல பார்த்தாச்சு. மூணாவது கிளாஸ்ல வந்து கூட்டுத்தொடர்னா என்னன்னு பார்த்தோம், நாலாவது கிளாஸ்ல வந்து பெருக்கு தொடர்னா என்னன்னு பார்த்தோம் டேவ்ல. கரெக்டா? ஸோ அப்போ இது வந்து கூட்டுத்தொடர்னா நம்ம என்ன பண்ணுவோம், மூ ரெண்டாவது உறுப்பை மொத உறுப்பால கழிக்கணும். அதே மாதிரி மூணாவது உறுப்பை ரெண்டாவது உறுப்பால கழிக்கணும். அப்படி கழிச்சு வரக்கூடிய விடை சமமா இருந்தா கூட்டுத்தொடர். கரெக்டா? இதெல்லாம் நான் சொல்லியிருக்கேன். ஆமா. அப்ப ஆறுல மூணு போனா மூணுன்னு வரும், ஒன்பதுல ஆறு போனா மூணுன்னு வரும். அடடே, அப்ப சமமா வந்துருச்சுன்னா இது ஒரு கூட்டுத்தொடர். ஓகே, இது நான் முதல் வெரிஃபை பண்ணிட்டேன் கடகடன்னு. சரி, நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்னா இப்போ மொத்தம் எத்தனை உறுப்பு இருக்குன்னு பார்க்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா நல்லா கவனிங்க. இங்க டிஃப்ரென்ஸ் எடுத்தீங்கல்ல, மூணு வந்துச்சு இல்லையா? அந்த இந்த எண் மொத எண்ணா வர வைக்கணுங்க. இந்த கணக்குல அதுதான் இருக்கு, சில கணக்குல இருக்காது. அதுதான் தெளிவா சொல்றேன். டிஃப்ரென்ஸ் எடுத்து என்ன நம்பர் வந்திருக்கோ அந்த எண் மொத எண்ணா வரணும். ஓகேவா? அப்போ பாருங்க, இங்கேயும் மூணு இங்கேயும் மூணு சமமா இருக்கு. இருந்துடுச்சுன்னா நீங்க என்ன பண்ணணும்னா இந்த மூணு எடுத்துட்டு போயிட்டு அழகா கீழே வகுத்துருங்க. இதுல கடைசி உறுப்புல முடிஞ்சிருச்சு. தெளிவா புரியுதா? அப்ப பாருங்க, ஒரு மூணு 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 ஒன்பது, மீதி எவ்வளவு இருக்கும்? பதினொன்னுல ஒன்பது போச்சுன்னா ரெண்டு இருக்கும். அதை எடுத்துட்டு வந்து இங்க போட்டுருங்க. மூணு இந்த ஏழு மூணு இருபத்தொன்னு. அப்போ என்ன ஆன்சர் வருது? முப்பத்தேழு. அவ்வளவுதாங்க, முடிஞ்சிருச்சு. முப்பத்தி ஏழு. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அட்டே, பரவாயில்லையப்பா, சிம்பிளா தான் இருக்குதே. அவ்வளவுதாங்க. சரி, இப்ப அடுத்த கணக்கு பார்ப்போம். பத்தாம் வகுப்பு பழைய புத்தகத்துல கேட்டிருக்கான். என்ன கேட்டிருக்கான்? அஞ்சு பிளஸ் பதினொன்னு பிளஸ் பதினேழு பிளஸ் எக்ஸெட்ரா பிளஸ் தொண்ணூத்தஞ்சு, இத்தொடரில் எத்தனை உறுப்புகள் உள்ளது அப்படின்னு கேட்டான். இதுல பாருங்க, கூட்டு தொடரா பெருக்கு தொடரான்னு சொல்லலை. சரிங்களா? ஸோ என்னன்னா மொதல் வரிசையில் அஞ்சு பேர் உட்காந்துக்கிறாங்களாம். நீங்க முதல்ல சொல்லிட்ட பஸ்ஸோ கிளாஸ் ரூமோ ட்ரெயினோ கிரிக்கெட் ஸ்டேடியமோ ஏதாவது ஒன்று வச்சுங்க மைண்ட்ல. அப்போ மொதல் வரிசையில அஞ்சு பேர் உட்காந்துக்கிறாங்க, ரெண்டாவது வரிசையில பதினோரு பேர் உட்காந்துட்டு இருக்காங்க, மூணாவது வரிசையில பதினேழு பேர் உட்காந்துட்டு இருக்காங்க, கடைசி வரிசையில தொண்ணூத்தஞ்சு பேர் உக்காந்துட்டு இருக்காங்க. அப்படின்னா மொத்தம் எத்தனை வரிசை இருக்கு, எத்தனை ரோ இருக்கு, எத்தனை உறுப்பு இருக்கு, எதனா ஞாபகம் வச்சுங்க. புரியுதா? கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடுச்சா? சூப்பர். அப்ப என்ன பண்ணுங்க, முதல் அஞ்சு பதினொன்னு பதினேழு மூணு நம்பர் தான் கொடுத்துருக்கான். அதை எழுதிக்கிட்டே கடைசி நம்பர் தொண்ணூத்தஞ்சுன்னு சொல்லிட்டான். ரைட், நல்லா கவனிங்க, நல்லா கவனிக்கணும். இப்போ இது ஒரு கூட்டு தொடரா பெருக்கு தொடரான்னு பார்க்கணும். நான் முதல்ல கூட்டுத்தொடர் ட்ரை பண்றேன். ஓகேவா? கூட்டுத்தொடர்னா என்ன பண்ணும்? ரெண்டாவது உறுப்பை மொத உறுப்பால கழிக்கணும், மூணாவது உறுப்பை ரெண்டாவது உறுப்பால கழிக்கணும். இப்படி கழிச்சு வரக்கூடிய விடை சமமா வந்துச்சுன்னா கூட்டுத்தொடர். அப்போ பதினொன்னுல அஞ்சு போச்சுன்னா எவ்வளோங்க? பத்துல அஞ்சு போனா அஞ்சு, ஒன்று, ஆறு பா. ரைட்டு. அடுத்தது பதினேழுல பதினொன்று போனா ஆறு. ஸோ சமமா வந்துருச்சு. அப்போ இது ஒரு கூட்டுத்தொடர். ரைட்டு. இப்போ நம்ம கொஸ்டினுக்குள்ள வரணும். இது வந்து கூட்டுத்தொடர்னு தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போ எத்தனை ரோ இருக்குன்னு கண்டுபிடிக்கணும். எத்தனை ரோ இருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு நான் என்ன பண்ணணும்னா, இங்க இப்போ டிஃப்ரென்ஸ் எடுத்து ஆறுன்னு வந்துச்சு இல்லையா, அந்த எண் மொத எண்ணா வரணுங்க. ஓகேவா? மொத எண்ணா வரணும். ஆனா இங்க அஞ்சு தான் இருக்கு. சப்போஸ் ஆறா இருந்தா பிரச்சனையே இல்லை, டைரக்டா எடுத்துட்டு போயிட்டு இங்க வகுத்துட்டு போடுங்க, ஆன்சர் வந்துடும் போன கணக்கு மாதிரி. ஓகேவா? பட் இங்க இல்லை. ஓகேங்களா? புரியுதுங்களா? ரைட். இப்ப இல்லையே என்ன சார் பண்ணலாம் அப்படின்னு கேட்டா, இங்க அஞ்சு இருக்கு மொத எண், இதை நான் ஆறா மாத்தணும். எப்படி மாத்தலாம்? ஆறா மாத்தணும் ஒண்ணும் இல்லை, ஒண்ணு கூட்டினா மாறி புத்து. அடடே, கரெக்டு தான், புத்திசாலிங்க. அப்போ இதா கூட நான் ஒன்றை கூட்டிடுறேன். எதா கூட? அஞ்சா கூட ஒன்று கூட்டினா ஆறுன்னு மாறிடும். இது ஒரு தொடர் வரிசைங்க. சரிங்களா? ஒரு தொடர் வரிசையில ஒரு எண்ணை மட்டும் மாத்துறதுக்கு வாய்ப்பில்லை. ஒண்ணு நீங்க கூட்டுங்க கழிங்க, your choice, என்ன வேணாலும் பண்ணுங்க. ஆனா எனக்கு ஆறு வரணும். ஓகேவா? அப்ப நான் என்ன பண்றேன், அஞ்சு அஞ்சா கூட ஒண்ணு கூட்டினா ஆறுன்னு மாறுது. அப்ப இங்க நான் ஒண்ணு கூட்டணும், எல்லா நம்பரா கூட அந்த எண் கூட்டணுங்க. அதான் ஒரு கூட்டுத்தொடர். சரிங்களா? ஸோ நான் ஏற்கனவே நம்ம கணக்கெல்லாம் நிறைய பார்த்துருப்போம். எல்லா நம்பராவோடய ஒன்று கூட்டுறதால எதுவுமே மாறாதெல்லாம் சொல்லியிருப்போம். கரெக்டா? நான் என்ன பண்ணிட்டேன், எல்லா நம்பராவோடய ஒன்று கூட்டிடுறேன். அப்போதான் அது ஒரு கூட்டுத்தொடராக இருக்கும். நீங்க ஒரே ஒரு நம்பரை மட்டும் சேஞ்ச் பண்ணா அது கூட்டுத்தொடராகவே ஆகாது. புரியுதா? ரைட். அப்ப நான் என்ன பண்றேன், ஒன்னா கூட அதாவது அஞ்சாவோட ஒன்று கூட்டினா ஆறுன்னு மாறுது. அப்போ நான் எல்லா நம்பரோடையும் ஒன்று கூட்டிடுறேங்க. அப்போ பதினொன்னாவோட ஒன்று கூட்டினா பன்னெண்டுன்னு வரும். அடுத்தது பதினேழாவோட ஒன்று கூட்டினா பதினெட்டுன்னு வரும். தொண்ணூற்றி அஞ்சாவோட ஒன்று கூட்டினா தொண்ணூற்றி ஆறுன்னு வரும். இப்போ நீங்கள் ஒன்றா இது கூட்டுத்தொடரான்னு டெஸ்ட் பண்ணி பார்த்துங்க. பட் இதெல்லாம் நீங்கள் எக்ஸாமில் பார்க்க தேவையில்லை, உங்களுக்கு புரியத்துக்காக சொல்கிறேன். இப்போ எல்லா நம்பரோட ஒன்று கூட்டினா இப்போ பாருங்க, ரெண்டாவது உறுப்பு மொதல் உறுப்பால் கழிங்க ஆறுன்னு வரும். அதே மாதிரி மூணா மூணாவது உறுப்பு ரெண்டாவது உறுப்பால் கழிங்க ஆறுன்னு வரும். எதுவுமே மாறாது. சரிங்களா? எந்த நம்பர் வேணாலும் நீங்கள் கூட்டலாம், கடிக்கலாம், தப்பே கிடையாது. ஆனால் எல்லா நம்பராக அதை செய்யணும். சரிங்களா? புரிஞ்சிருச்சா? ரைட்டுப்பா. இப்போ பாருங்க, டிஃப்ரென்ஸ் வந்த நம்பர் ஆறு, அதே முத நம்பரா மாத்திட்டேன். கரெக்டா? இப்போ பாருங்க, மாத்திட்டுனா இந்த ஆறு எடுத்துட்டு போயிட்டு இந்த தொண்ணூத்தி ஆறா கூட வகுத்துடணும். அவ்வளவுதாங்க. புரியுதா? தொண்ணூத்தி ஆறா கூட வகுத்துடணும். என்னன்னா தொண்ணூத்தஞ்சு தான் கொஸ்டின்ல கொடுத்துருக்கான். நான் இங்க எப்படி ஒன்று ஏற்றணும், எல்லா நம்பரோட ஒன்று ஏ கூட்டிட்டேன். சரிங்களா? அப்படின்னும் போது தொண்ணூத்தி ஆறு வகுத்தல் ஆறு, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. சுருணா ஆன்சர். ரொம்ப ஈஸி. புரியுதுங்களா? நான் புரியத்துக்கு தான் பொறுமையாக சொல்லிட்டு இருக்கேன். அப்போ இதில் அடிச்சு கொடுத்தேன்னா அப்புறம் ஒரு மூணு மூணு ஈர் மூணு ஆறு மூணு ஒம்பது ஈர் மூணு ஆறு. கரெக்டா? அப்புறம் இதில் பாதி ஒன்று, இதில் பாதி பதினெட்டு. அப்போ மொத்தம் பதினெட்டு உறுப்பு முடிஞ்சு போச்சு. அவ்வளோ. அது பாருங்க, பதினெட்டு எங்கே இரு இருங்க, ஏதோ மாற்றி அடிச்சிட்டுனா முப்பத்தி ரெண்டில் பாதி எப்படி பதினெட்டு வரும்? முப்பதுல பாதி பாஞ்சு, ரெண்டில் பாதி ஒன்று பதினாறு. கரெக்ட் கரெக்ட், சூப்பர். பதினாறு ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அடே இப்போ பாருங்க, நான் கூட வகுக்கும் போது பதினெட்டுன்னு சொல்றேன். இந்த மாதிரி அவசரப்பட்டு போட்டீங்கன்னா வேலைக்கு ஆகாது, கொஞ்சம் கரெக்டாக போட்டுனுவாங்க. சரியா? புரியுதுங்களா? ரைட்டுப்பா. ஸோ ஃபார்முலாலாம் எதுவுமே பயன்படுத்தலை, ஜஸ்ட் கான்செப்டை தான் சொன்னேன். ஓகேங்களா? புரியுதுங்களா? ரைட்டுங்க. இப்போ அடுத்த கேள்வி வந்துருவோம். அடுத்த கேள்வி வந்து இருங்க, இதை அழிச்சு விட்றேன். அடுத்தது இங்க பாருங்க, இது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது group two exam, tenth old புக்கில் இருக்குது. அதே மாதிரி பத்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, இப்போ கடைசியா பன்னெண்டாம் மாதம் தான் இந்த வருஷத்து, அதாவது போன வருஷத்துல லாஸ்ட் கொஷின் இதுதான். அதுக்கப்புறம் இயர் முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா? அதில் கூட கேட்டிருக்காங்க. நல்லா பாருங்க. ஒரு மலர் படுக்கையில் முதல் வரிசையில இருபத்தி மூணு ரோஜா பூ செடிகளும், ரெண்டாவது வரிசையில இருபத்தி ஒரு இருபத்தி ஒன்னும், மூன்றாவது வரிசையில பத்தொன்பதும், கடைசி வரிசையில் ஐந்து பூச்செடிகளும் உள்ளது எனில் மொத்த வரிசைகளின் எண்ணிக்கை எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. நீங்க ஒரு பார்க்குக்கு போறீங்க, இல்ல ஏதோ ஒரு இடத்துக்கு போறீங்க, பார்க்குன்னு வச்சுப்போம். அந்த இடத்துல நீங்க ஒரு இடத்துல நிக்கிறீங்க. ஒரு இடத்துல நின்று பார்த்தா மொத வரிசையில இருபத்தி மூணு ரோஜா செடிக்குதுங்க. ஆமா. அதுக்கப்புறம் அடுத்த வரிசை போலான்னு பார்த்தா இருபத்தி ஒரு ரோஜா செடி இருக்குதுங்க. ஓகே. அடுத்தது மூணாவது வரிசை போனா பத்தொன்பது ரோஜா செடி இருக்குதுங்க. அப்படியே நான் போறேன்னா கடைசி வரிசையில அஞ்சு ரோஜா செடி இருக்குதுங்க.
அப்படின்னா மொத்தம் எத்தனை வரிசை இருக்கு அப்படின்னு கேட்டுக்கிறான். அடாடாடாடா, புரியுதுங்களா? புரியுது. இது எப்படி சார் போறது, ரிவேர்ஸ்ல இருக்குது எல்லாமே பாருங்க, பெருசுல இருந்து சிந்து போதே அப்படின்னு கேட்டீங்கன்னா நல்லா புரிஞ்சுங்க. நீங்க இந்த இடத்துல இருந்து ஆரம்பிக்கிறீங்க, நீங்க பார்க்குக்கு போறீங்க, இந்த இடத்துல இருந்து ஆரம்பிக்கிறீங்க. ஆரம்பிச்சா மொதல் வரிசை இருபத்தி மூணு, ரெண்டாவது வரிசை இருபத்தி ஒன்று, மூணாவது வரிசை பத்தொன்பது, கடைசி வரிசை அஞ்சு. கரெக்டா? ரைட். இப்போ நான் என்ன சொல்றேன் உங்களுக்காக, நீங்க இந்த பக்கம் போறீங்க, இந்த பக்கத்து வாங்க. ஆமா, இந்த பக்கத்துல இருந்து பார்த்தா மொதல் வரிசை அஞ்சு, அதுக்கப்புறம் இது எத்தனாவது வருஷம்னு தெரியல பத்தொம்போது, அதுக்கடுத்தது இருபத்தொன்னு, அது கடைசி வரிசை இருபத்தி மூணு. இப்படி போடலாம் இல்லையா? முதல் கடைசி எந்த பக்கம் போனாலும் மாத்திக்கலாம். புரியுதுங்களா? ஏன்னா இப்படி போனா மொதல் வரிசையில இருபத்தி மூணு, இப்படி வந்தா அஞ்சுன்றது மொதல் வரிசை. ஓகேங்களா? புரியுதா? ரைட். ஏன்னா நல்லா கவனிங்க, நமக்கு எத்தனை ரோன்னு கண்டுபிடிக்கணும். நீங்களே யோசித்து பாருங்களேன். நீங்க ஒரு கிளாஸ் ரூம்ல இருக்கிறீங்க, கிளாஸ் ரூம்ல போர்டுக்கு பக்கத்துல இருக்கிறது ஃபர்ஸ்ட் ரோன்னு நம்ம சொல்லுவோம், கடைசியா இருக்கிறது கடைசி ரோ, அப்படிதானே? நீங்க இதே வந்து அந்த போர்டுக்கு ஆப்போசிட்ல எதிர்க்க கடைசியில போயிட்டு அங்கிருந்து பார்த்தா நம்ம என்ன சொல்லுவோம், நமக்கு பக்கத்துல இருக்கிறது, அதாவது நமக்கு பக்கத்துல இருக்கிறது வந்து ஃபர்ஸ்ட் ரோவா மாறிடும். சரிங்களா? புரியுதா நான் சொல்றது? ஒன்றும் புரியல சார், என்னங்க இது? அதாவது இது போ ஒரு கிளாஸ் ரூமுங்க, சரிங்களா? இந்த இடத்துல போர்டு இருக்குது, இங்க வந்து ரோலாம் இருக்கும், பசங்களாம் உக்காந்துட்டு இருப்பாங்க. இப்போ வாத்தியார் இங்கிருந்து பார்த்தா இது மொத வரிசை, இது ரெண்டாவது வரிசை, இது மூணாவது வரிசை, இது நாலாவது வரிசை, இது கடைசி வரிசைன்னு சொல்லுவாரா? கரெக்ட். இதே வாத்தியார் பாய்ப்புல இங்க வந்துன்னு பேசுது, அதாவது இந்த லாஸ்ட் ரூம் ரெண்டு இங்கிருந்து பார்க்கும்போது இது ஃபர்ஸ்ட் ரோ, இது செகண்ட் ரோ, அப்போ போர்டுக்கு பக்கத்துல இருக்கிறது கடைசி ரோன்னு சொல்லுவாங்க. கரெக்டுங்க தானே? ஓகேவா? ரைட். இப்போ ஃபர்ஸ்ட் லாஸ்ட்ன்றத நீங்க எப்படி மாத்தினாலும் உள்ள இருக்கிற ரோ மாறப்போதா? மாறாது. கரெக்டு தானேங்க? புரியுதுங்களா? அதனால நான் என்ன பண்ணிக்கிறேன், எனக்கு ரிவேர்ஸ்ல இருக்கிறதால நான் என்ன பண்ணிக்கிறேன், இதை அப்படியே இங்கிருந்து முதல் வச்சுக்கிறேன். சரிங்களா? புரியுதுங்களா? ரைட். இப்போ இது ஓகே சார், இது முதல். இப்போ அடுத்த நம்பர் எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு கேட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், ஒரு கூட்டுத்தொடர் வரிசைன்னா ரெண்டாவது என்ன முத எண்ணால கழிக்கணும், மூணாவது என்ன ரெண்டாவது எண்ணால கழிக்கணும். கரெக்ட் தானே? ரைட். இது ரிவேர்ஸ்ல இருக்குது, அதனால மைனஸ்ல வரும், அதெல்லாம் நீங்க வச்சுக்காதீங்க, ஜஸ்ட் பாருங்க. அப்ப இருபத்தொன்னுல இருபத்தி மூணு போச்சுன்னா எவ்வளோங்க? ரெண்டுன்னு வரும். அடுத்தது பத்தொம்போதுல இருபத்தொன்னு போனா எவ்வளோ வரும்? ரெண்டுன்னு வரும். அப்போ இது சமமா வந்துருச்சுன்னா இது கூட்டுத்தொடரா? கரெக்ட். அப்போ நல்லா கவனிங்க. இப்போ நீங்களே பாருங்களேன், இந்த இடத்துல உங்களுக்கு புரியத்துக்கு சொல்றேன் பாருங்க. இங்க பாருங்க, இது எடுத்துக்கலாம். இங்க பாருங்க, அஞ்சு இருங்க, ஃபர்ஸ்ட் அஞ்சு பதினொன்று பதினேழு. இப்போ பதினொன்னுல அஞ்சு போனா ஆறுன்னு வரும். நல்லா கவனிங்க, இந்த அஞ்சா கூட டிஃப்ரென்ஸ் என்ன வந்துச்சோ அந்த எண்ணை கூட்டினா அடுத்து என்ன இருக்கும். இது ஆல்ரெடி நான் கிளாஸ்ல சொல்லியிருக்கேன். அடுத்தது இந்த பதினொன்னா கூட அந்த டிஃப்ரென்ஸ் ஆறை கூட்டினா பதினேழுன்னு வரும். கரெக்டா? அப்போ அதே மாதிரி தான் நல்லா என்ன பண்றேன், நான் நம்பரை கண்டுபிடிக்கிறதுக்காக இந்த அஞ்சை மொத எண்ணா வச்சுக்கிறேன். இதுக்கு என்ன டிஃப்ரென்ஸ் எவ்வளோ கிடைச்சிச்சு? ரெண்டு. அப்படின்னா இப்போ அஞ்சா கூட அந்த டிஃப்ரென்ஸ் ரெண்டு கூட்டினா ஏழுன்னு வரும். இதான் அடுத்த நம்பர். புரியுதா? அப்போ அஞ்சு ஏழு, அதுக்கப்புறம் ஏழா கூட ஒரு ஒரு ரெண்டு கூட்டினா ஒரு ஏழு எட்டு ஒன்பதுன்னு வரும். அதே மாதிரி கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இருபத்தொன்று இருபத்தி மூணு இருக்கும். ஏ இருந்து புரியுதுங்களா? ஜஸ்ட் ரிவேஸில் மாற்றிக்கிட்டேன். ஓகேவா? இது அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதா? ரைட். இப்போ நீங்கள் ஒன்றா பாருங்க, ரெண்டாவது உறுப்பு மொதல் உறுப்பால் கழிச்சா ரெண்டுன்னு வரும், மூணாவது உறுப்பு ரெண்டாவது உறுப்பால் கழிச்சா ரெண்டுன்னு வரும். சூப்பர். ரைட்டா? ரைட். கடைசி உறுப்பு இருபத்தி மூணு. எந்த மாற்றமும் செய்யல, ஜஸ்ட் நம்பரை மட்டும் ஃபர்ஸ்ட் வந்து லாஸ்ட்டாகவும் லாஸ்ட் ஃபர்ஸ்டாகவும் வச்சுக்கிட்டேன். சரிங்களா? ஓகேவா? இது வரைக்கும் புரியுதுங்களா? ரைட். இப்போ நம்ம கணக்குள்ள வருவோம். நான் ஜஸ்ட் நம்பர் மாற்றி தான் உங்களுக்கு கான்செப்டை சொல்லிட்டேன். ஸோ இப்போ நான் கணக்குள்ள வாரேன். இப்போ கணக்குள்ள வந்தேன்னா எனக்கு டிஃப்ரென்ஸ் எடுத்த நம்பர் ரெண்டுன்னு வருது. இந்த எண் மொத எண்ணா வரணும், அப்பதான் என்னால் உறுப்புகள் எத்தனை இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியும். ஆனால் இங்கே மொத எண் அஞ்சுன்னு இருக்கு. அப்போ நான் உங்களுக்கு என்ன சொன்னேன், ஏதாவது ஒரு எண்ணை கூட்டினாலும் கழிச்சாலும் பரவாயில்ல, ஆனால் எனக்கு மொத எண் ரெண்டுன்னு வரணும். அப்போ அஞ்சை நான் ரெண்டா மாத்தினா என்ன பண்ணலாம்? அஞ்சை நான் ரெண்டா மாத்தணும்னா மூணை கழிச்சிடலாமா? கரெக்ட். நீங்க மூணை கழிச்சிங்கன்னா எல்லா நம்பராக கூட மூணு கழிக்கணும். சரிங்களா? ஒண்ணுல மட்டும் கழிக்கக்கூடாது. அப்போ இங்க பாருங்க, நான் உங்களுக்கு புதுசா எழுதுறேன் பாருங்க. அஞ்சுல மூணு போனா ரெண்டுன்னு வரும், ஏழுல மூணு போனா நாலுன்னு வரும், ஒன்பதுல மூணு போனா ஆறுன்னு வரும். அடடே, இப்ப கடைசியா இருபத்தி மூணு இருக்கு, அதுல மூணு கழிச்சா இருபதுன்னு வரும். பாருங்க, நான் இன்னத்துக்கு இதை மாத்துறேன். இங்க டிஃப்ரென்ஸ் என்ன நம்பர் வந்திருக்க? ரெண்டு. அந்த எண் மொத எண்ணா வர வைக்கணும், அதுக்காக தான். ஓகே, அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடுச்சா? ரைட், வந்துருச்சு. வந்துட்டு இன்னும் என்ன பண்ணுங்க, இந்த ரெண்டு எடுத்துட்டு போயிட்டு கடைசி நம்பரா கூட அடிச்சிருங்க. அப்படி அடிச்சு கொடுத்தா பத்துன்னு வரும். அப்ப பத்து உறுப்புகள். ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. உங்களுக்கு புரியறதுக்கு தான் இவ்வளோ பொக்க போட்டேன், மற்றபடி இது ரொம்ப ஈஸி, கடகடன்னு போட்டுடலாம். தெளிவா புரிஞ்சிருச்சா? புரியுதுப்பா. அடுத்த கணக்கு அடுத்த கணக்கு போகிறதுக்கு முன்னாடி இதெல்லாம் அழிச்சு விட்டுறேன். இதே மாடல்ல ரெண்டாயிரத்தி பதினேழு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்கான். அது எப்படி கேட்டிருக்கான்னு பாருங்க. ஒரு விளையாட்டு திடலில் முதல் வரிசையில் நாற்பத்தி மூணு மாணவர்களும், இரண்டாம் வரிசையில் முப்பத்தெட்டு மாணவர்களும், மூன்றாம் வரிசையில் முப்பத்தி மூணு மாணவர்களும் உள்ளன. கடைசி வரிசையில் மூன்று மாணவர்கள் இருப்பின் இந்த விளையாட்டு திடலில் எத்தனை வரிசைகள் உள்ளது அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. இது ரெண்டாயிரத்தி பதினேழு டிஎன்பிஎஸ்சியில். இப்ப பாருங்க, இப்போ விளையாட்டு திடல்னா கிரவுண்டு, வேற ஒன்றும் இல்லை. கிரிக்கெட் ஸ்டேடியத்துக்கு போறீங்க, மொதல் வரிசையில் நாற்பத்தி மூணு பேர் இருக்கிறாங்களாம். சரி, ரெண்டாவது வரிசைக்கு போனால் முப்பத்தெட்டு பேர் இருக்காங்களாம். ஓகே, மூணாவது வரிசையில் போய் பார்த்தா முப்பத்தி மூணு பேர் இருக்காங்களாம். சரி, கடைசி வரிசையில் மூணு பேர் இருக்காங்களாம். அப்படின்னா மொத்தம் எத்தனை உறுப்புகள் இருக்கு, மொத்தம் எத்தனை ரோ இருக்கு அப்படின்னு கேட்டிருக்கான். இப்போ பாருங்க, கிட்டத்தட்ட போன கொஸ்டின் மாதிரி தான் ரிவேர்ஸ்ல இருக்கு. நம்ம போன கொஸ்டின்ல தெளிவாக சொல்லிட்டேன், நீங்க இந்த பக்கத்துல இருந்து போனா பெருசுல இருந்து சிந்தா போகுது, உங்களுக்கு குழப்பமா இருக்கும். அதனால இந்த பக்கத்துல இருந்து பாருங்க, மூணு தான் மொதல் நம்பர்னு வச்சுங்க, சரியா போச்சு. இதுல என்ன தப்பே கிடையாது. ஓகேவா? அப்ப முதல்ல இது என்னது, இது என்ன வரிசை கூட்டுத்தொடரான்னு தெரியல. அதுக்கு என்ன பண்றேன், ரெண்டாவது உறுப்பு மொதல் உறுப்பால கழிக்கிறேன், மூணாவது உறுப்பை ரெண்டாவது உறுப்பால கழிக்கிறேன். முப்பத்தெட்டுல நாற்பத்தி மூணு போனா அஞ்சு நூறு, கரெக்டா? முப்பத்தி மூணுல முப்பத்தெட்டு போனா அஞ்சு நூறு. ஸோ இந்த மாதிரி ரெண்டாவது உறுப்பு மொதல் உறுப்பால கழிச்சு வந்த விடையும் மூணாவது உறுப்பை ரெண்டாவது உறுப்பால கழிச்சு வந்த விடையும் சமமா இருந்தா கூட்டுத்தொடர், கரெக்டா? அப்போ இங்க பாருங்க, நான் அப்படியே மொதல் ரோவை இங்கிருந்து பாக்குறேன், மூணு. இப்போ நமக்கு தெரிய டிஃப்ரென்ஸ் என்ன இருக்கு, அஞ்சு. அப்போ மூணாவோட அஞ்சு கூட்டினா எட்டு தான் வரும், கரெக்டா? அதே மாதிரி எட்டாவோட டிஃப்ரென்ஸ் என்ன வந்துச்சு, அஞ்சு கூட்டுங்க பதிமூணுன்னு வரும். ஓகேவா? இப்போ மொதல் வரிசையில் மூணு பேர், ரெண்டாவது வரிசையில் எட்டு பேர், மூணாவது வரிசையில் பதிமூணு பேர், கடைசி வரிசையில் நாற்பத்தி மூணு பேர். எந்த மாற்றமும் கிடையாது. நீங்க வேணா செக் பண்ணி பாருங்க. ஜஸ்ட் நான் என்ன பண்ணிட்டேன், ஏறு வரிசையில் இருக்கிற மாதிரி மாத்திக்கிட்டேன். சின்னதுலேருந்து பெருசாக போனால் ஈஸியாக இருக்கணும். ஓகே, இது வரைக்கும் புரிஞ்சா? ரைட். இப்போ போயிட்டு டிஃப்ரென்ஸ் எடுத்து பாருங்க. அதாவது ரெண்டாவது உறுப்பு எட்டுன்னு இருக்கு, மொதல் உறுப்பு மூணு இருக்கு, கழிச்சா அஞ்சுன்னு வரும், கரெக்டா? அதே மாதிரி வந்து ரெண்டாவது உறுப்பு பதிமூணு இருக்கு, ரெண்டா சாரி மூணாவது உறுப்பு பதிமூணு இருக்கு, ரெண்டாவது உறுப்பு எட்டுன்னு இருக்கு, கழிச்சா என்ன வரும், அஞ்சுன்னு வரும். சரிங்களா? ரைட். என்ன கேள்வி, மொத்தம் எத்தனை உறுப்பு இருக்குன்னு கேட்டிருக்கான். மொத்தம் எத்தனை உறுப்புன்னு இருக்குத நான் கண்டுபிடிக்கணும்னா இங்க என்ன டிஃப்ரென்ஸ் வந்துச்சு, அஞ்சு. அந்த எண் தான் மொதல் என்ன இருக்கணும். ஓகேவா? இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை, அப்படியே போய் வகுத்துடலாம். இல்லைன்னா மாற்றணும். அப்போ மூணு இருக்குது, இதை அஞ்சா மாற்றணும். அஞ்சா மாத்தினா என்ன பண்ணலாம், எல்லா நம்பரா கூடயும் ரெண்டை கூட்டிக்கலாம். நீங்களே பாருங்க, மூணாவது ரெண்டு கூட்டினா அஞ்சுன்னு மாறிடும். அப்போ ஒன்று, அதாவது முதல்ல என்ன நம்பர் கூட்டுறீங்களோ அதுவே எல்லா நம்பரா கூடயும் கூட்டிக்கணுங்க. சரியா? ஸோ அப்போ பாருங்க, நான் அப்படியே கூட்டி ஒரு ஸ்டெப்பு போட்டோமா. அப்போது மூணா கூட ரெண்டு கூட்டினா அஞ்சு, எட்டா கூட ரெண்டு கூட்டினா பத்து, பதிமூணா கூட ரெண்டு கூட்டினா பதினஞ்சு, அதே மாதிரி நாற்பத்தி மூணா கூட ரெண்டு கூட்டினா நாற்பத்தி அஞ்சு அப்படின்னு வந்துடும். அவ்வளோதான், வந்துருச்சா? இப்போ பாருங்க, டிஃப்ரென்ஸ் வந்த நம்பரும் மொதல் நம்பரும் சேம் ஆயிடுச்சு. ஸோ சேமாக இருந்தால் இந்த அஞ்சு எடுத்துட்டு போயிட்டு நாற்பத்தஞ்சில் வகுத்துருங்க. அப்படி வகுத்தா ஓர் அஞ்சு அஞ்சு, ஒம்பது அஞ்சு நாற்பத்தஞ்சு, அப்போ ஒன்பது ஆப்ஷன் சி தான் சரியான விடை. அடடடடா, அழகா தெளிவா சொல்லிடுங்க. புரியலன்னா தயவு செஞ்சு சொல்லிடுங்க, சரிங்களா? ரைட். இப்போ ஒரு ஹோம்ஒர்க் கொஷின், அஞ்சாவது கேள்வி இன்னைக்கான கிளாஸ்ல. இதை நீங்க தான் போட போறீங்க. இதோட இந்த பார்ட் முடிச்சுக்கிட்டு அடுத்த வீடியோல செகண்ட் பார்ட் சொல்றேன், சரிங்களா? ஹோம்ஒர்க்கு போடுங்க. அறுபத்தி ஏழாவது கொஷின், ஒன்பது கமா பதினஞ்சு கமா இருபத்தொன்னு கமா இருபத்தி ஏழு கமா எக்ஸட்ரா நூத்தி எண்பத்தி மூணு என்ற கூட்டுத்தொடர் வரிசையில் உள்ள உறுப்புகளின் எண்ணிக்கை காண்க. அவ்வளோதாங்க. ஸோ இது பார்த்தோம்னே உங்களுக்கு தெரியும், கண்டிப்பாக ஈஸி தான். ஆப்ஷன் ஏ முப்பது, பி முப்பத்தி ரெண்டு, சி முப்பத்தஞ்சு, டி முப்பத்தி எட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மறக்காம என்ன ஆன்சரோ கமெண்ட் பண்ணுங்க. ஸோ க போட்டிங்களா பார்த்தீங்களா? அவ்வளோதான். நான் தான் சொன்னேன் ரொம்ப ஈஸிங்கன்னு, சரிங்களா? ஸோ கண்டிப்பாக புரியுன்ற நம்பிக்கையோட முடிச்சுக்கிறேன். ஏதாவது கொஷின் புரியலனா கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த பார்ட் நடத்துறதுல இதே மாடலில் இன்னொரு பார்ட் இருக்கு இல்லையா, அதில் நான் தெளிவாக சொல்லிடுறேன். Bye brother and sister.